இந்தியாவில் மற்றுமொரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. தேர்தல் ஆணையர் கைது செய்யப்படுவாரா? எதிர்கட்சிகள் எழுப்பப்படக்கூடிய கேள்வி. ஓட்டு திருட்டு இந்திய அளவில் எங்கெங்க நடந்திருக்கிறதுன்னு ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதன் வழியாக உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்களில் அதிகாரப்பூர்வமான ஆதாரம் சிக்கியிருக்கிறது. அந்த ஆதாரம் குறித்து தான் இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோபாசே நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்துல பாஜக தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆர் எஸ் எஸும் பாஜகவும் சேர்ந்து யோகி ஆதித்யநாத் அவர்களை வெற்றி பெற செய்தாங்க. இப்ப அவங்களோட வெற்றியில சந்தேகம் எழும்பியிருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாயிருக்குது. அதாவது தேர்தல் ஆணையம் இந்த மாதிரியாக ஒரு பட்டியலை காமிச்சிருக்கிறாங்க. அது என்ன பட்டியல் அப்படின்னு பார்க்கலாம். மஹோபா அப்படிங்கிற இடத்துல வீட்டு எண் எண்ணூற்றி மூணு, அந்த வீட்டு எண் எண்ணூற்றி மூணுல கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒரு வாக்குகள் பதிவு செய்யப்பட்டதாக தேர்தல் ஆணையம் கணக்கு காட்டியிருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்குள்ள இவ்வளோ வாக்காளர்கள் எப்படி வருவாங்க? ஒண்ணு அது வார்டா இருக்கலாம், அப்படி இல்லையா அது நம்பகத்தன்மையே இல்லாத பட்சமாக இப்படி கணக்கு காட்டின விஷயம் அம்பலமாயிருக்கு. அதே தேர்தல் ஆணையம் வீட்டு எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, அதுல இருநூத்தி நாற்பத்தி ஒரு வாக்குகள் இருப்பதாக கணக்கு காட்டியிருக்கிறாங்க. அதே தேர்தல் ஆணையம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வீட்டு எண் நூத்தி எண்பத்தஞ்சு பேர் இருக்கிறதா கணக்கு காட்டியிருக்கிறாங்க. அப்ப அந்த வீட்டுல இருக்கிறவங்கள ஊடகங்களுக்கு முன்னாடி வந்து குமுறி அடித்து கொண்டு சொல்றாங்க, இந்த வீட்டுல இவ்வளவு நாள் நாங்க இருக்கிறோம், இவ்வளவு பேர் வசிச்சதாவே எங்களுக்கு தெரியல அப்படின்னு. இந்த இதெல்லாம் இப்ப சமூக ஊடகங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்குது. அப்ப உத்தரப்பிரதேசத்துல பாஜக ஆட்சி வருவதற்காக, ஆர் எஸ் எஸ் வருவதற்காக தேர்தல் ஆணையத்தை கைக்குள் போட்டுக்கொண்டு மோசடியில் ஈடுபட்டு இருக்கிறார்களா? இதைதான் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது தொடர்ந்து அம்பலமாகி கொண்டிருக்கிறது ஆதாரங்களுடன். அதுதான் முக்கியமான சம்பவம். அதே மாதிரி குஜராத் நவ்சாரி அப்படிங்கிற தொகுதியில கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கும் அதிகமான போலி வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் தேர்தல் ஆணையம் அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர், முக்கியமான காங்கிரஸ் தலைவர் அமித் சர்தா அவர்கள் வந்து குற்றச்சாட்டை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இதே மாதிரிதான் ஒவ்வொரு தொகுதிகளிலும் குற்றச்சாட்டை வெளிப்படுத்தினதை நம்ம பார்த்தோம். இந்த தொகுதியில முக்கியமா பாஜகவுடைய மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய சி ஆர் பட்டேலுடைய தொகுதி இந்த தொகுதி. அப்ப இந்த தொகுதியிலையும் வாக்கு திருட்டு நடந்திருக்கு.
கிட்டத்தட்ட அங்க வாக்கு எத்தனை ஆறு லட்சத்து ஆறு லட்சத்து ஒன்பதாயிரத்து ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் பதிவு செய்யப்பட்டன. அதுல வெறுமனே நாற்பது சதவீதம் தான் சரி பார்த்திருக்கிறாங்க. அதுலயே முப்பதாயிரத்துக்கும் அதிகமான போலி வாக்காளர்கள்னா முழுவதும் சரி பார்த்தா எவ்வளவு போலி வாக்காளர்கள் நீங்களே கணக்கு பாருங்க. அப்ப இந்தியா முழுவதும் இந்த கணக்கெடுப்பு எடுத்தா எத்தனையோ போலி வாக்காளர்கள் கையில சிக்குவாங்க. ஃபர்ஸ்ட் இவிஎம் மிஷின் மேல கை வச்சாங்க, இப்ப வாக்காளர் பட்டியல கை வைக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து போலி வாக்காளர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள்? இதற்கு காரணம் என்ன? இந்த ஆட்சியில மட்டும் இது இப்படி நடக்குது ஏன் இப்படின்னு எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. இது மட்டுமா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மாநிலத்தில இருந்து கொண்டு அதே நபர் இங்கேயும் ஓட்டு போடுறாரு, மகாராஷ்டிராவில் நடக்கக்கூடிய தேர்தலையும் ஓட்டு போடுறாரு. அது எப்படி? அப்புறம் இறந்து போனவங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறதாவும் உயிரோடு இருக்கிறவங்க எல்லாம் இறந்து போனதாகவும் வராங்க. அது எப்படி? ஒரே வீட்டுல எண்பது பேர் வசிச்சதா வந்தாங்க, அது எப்படி? வீட்டு எண்ணெல்லாம் ஜீரோ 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 போட்டு இருந்துச்சு, அது எப்படி? தாய் தந்தையரோட பேரெல்லாம் எக்ஸ் ஒய் ஜெட் ஏபிசிடின்னு போட்டுருச்சு, இதெல்லாம் எப்படி? இதெல்லாம் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள். தேர்தல் ஆணையருடைய கவனக்குறைவா இல்ல ஒரு அமைப்புக்காக செயல்படுறாங்களா? இப்படியெல்லாம் கேள்வி எழுப்பி தொடர்ந்து எழுப்பி கொண்டிருக்கிறார்கள் சமுதாய மக்கள். அப்ப அடுத்து தமிழ்நாட்டுல வேற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்த போறதா சொல்றாங்க. நடத்தினால் எத்தனை பேரின் வாக்காளர் உரிமை பறிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு முக்கிய கேள்வி எழுப்பியிருக்கு. ஏன்னா பீகார்லயே பதினேழு பதினெட்டு சதவீதம் இஸ்லாமியர்களுடைய வாக்காளர் உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது, அவங்களதான் நீக்கி இருக்கிறாங்கன்னு தகவல் சொல்லும் பொழுது தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டுல தொடர்ந்து பாஜகவுக்கு எதிர்ப்பு இருக்கிறது. அப்ப இஸ்லாமியர்கள், சிறுபான்மையர்கள், கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை நீக்குவதற்காக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனா? ஏன் தேர்தல் ஆணையம் மோடி அரசாங்கத்தின் வழக்கறிஞராக வாதாடி கொண்டிருக்கிறதுன்னு கேள்வி எழுப்புறாங்க. இதே பிஜேபி காரர்களும் சொல்றாங்க, தேஜஸ்வி யாதவ் ரெண்டு ஓட்டர் ஐடி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிட்ட தொகுதியிலுமே வாக்கு திருட்டு நடந்திருக்குன்னு. அதே தேர்தல் ஆணையம் ஏன் ராகுல் காந்தி அவர்கள்கிட்ட மட்டும் உறுதிமொழி பத்திரத்தை கேட்டாங்க? அனுராக் தாக்கூர் அவர்களும் வெளியிட்டார்ல, அவர்கிட்ட ஏன் கேட்கல? இந்த மாதிரியான பல்வேறு கேள்விகள் நம்ம முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால மக்கள் விழிப்புணர்வுடன் அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது மட்டுமா, இந்தியாவுடைய வரலாற்றிலேயே கேரளாவுல பாஜக எங்கும் வாக்கு வாங்கினது தெரியல. ஆனா திருச்சூர் தொகுதியில சுரேஷ் கோபி அவர்கள் போட்டியிட்ட தொகுதியில கிட்டத்தட்ட அங்கவுமே போலி வாக்காளர்கள் வந்து இருந்திருக்காங்க. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் போலி வாக்காளர்களா இருந்திருக்காங்கன்னு தகவல் சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா போலி வாக்காளர்கள் இருந்ததுனாலதான் அங்க வெற்றி பெற்றாங்கன்னு சொல்றாங்க. அது எதை அடையாள அட்டையை கொடுத்து வாக்காளர் பட்டியலில் ஆட் ஆயிருக்கிறாங்கன்னு பாரு. அதாவது வீட்டுக்கு அக்ரிமெண்ட் போடுவாங்கல்ல, இவ்வளவு நாள் நான் இங்க இருக்கிறேன், அதனால எனக்கு வந்து இந்த அக்ரிமெண்ட் ஃபார்ம்ல சைன் போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை வச்சு ஓட்டர் ஐடி வாங்கி அதை வச்சு வாக்காளர் பட்டியலில் ஆட் ஆயிருக்கிறத தகவல் சொல்றாங்க. இப்ப எந்த அளவிற்கு இந்த ஆட்சி வெற்றி பெறுவதற்காக என்னென்ன மோசடிகளை செய்திருக்கிறாங்கன்னு பாருங்க. இது மட்டும் இல்லாம சுரேஷ் கோபி அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதியில தேர்தல் நடக்குன்னா அதுக்கு முன்னாடி ஆறு மாசம் அங்க இருந்து பிரச்சாரம் செய்யணுமாமா. ஆனா அதுவே ஒரு செயலங்கிறாங்க. அப்புறம் அவரு வசிக்கக்கூடிய இடங்கள்ல அப்பார்ட்மெண்ட்ஸ்ல எல்லாமே அப்படின்னு நிறைய பேர் எண்பது பேர் எழுபது பேர் வசிச்சது, நாற்பது பேர் வசிச்சதா கணக்கு காட்டிலாம் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து அம்பலமாகி கொண்டிருக்கிறது. ஆனா இதை உச்ச நீதிமன்றம் கையில் எடுக்குமா? இததான் தேர்தல் ஆணையர் வந்து ஞானேஷ்குமார் அவர்கள் பாஜக காரர்களும் கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு எந்த பதிலும் சொல்லாம கள்ள மௌனம் சாதித்தவர் ராகுல் காந்தி அவர்கள் கேட்க கேள்விகள் மட்டும் மறுப்பு தெரிவிக்கும் மாதிரி பதில் சொல்றாரு. இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு எதிர்கட்சிகள் இதையும் கேள்வியா வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் முன்னாள் தேர்தல் ஆணையர் வந்து சொன்னாரு, ஏப்பா ராகுல் காந்தி அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, ஆதாரங்களும் கையில வச்சிருக்காரு, அதுக்கு எதுனோ பதில் சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்க பாட்டுக்கு எது எதோ சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு முன்னாள் தேர்தல் ஆணையர் கேட்கிறாரு. இப்ப இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அதுல இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர், முன்னால் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் ரெண்டு பேர்த்தோடைய கருத்துக்களும் வேறுபடுது இல்ல. அப்ப வேறுபடுது, உண்மைத்தன்மையா இல்ல, சுதந்திர தன்மையா இல்ல, வெளிப்படைத்தன்மையா இல்ல அப்படிங்கிறதுனாலதானே வேறுபடுது. அதை நம்ம சிந்தித்து பார்க்கணும். பள்ளிக்கூடம் ஒன்றுதான், ஆனா அதுல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கருத்து சப்ஜெக்ட் வைஸ் வேறுபட்டா வேற. ஆனா சப்ஜெக்டும் ஒண்ணுதான், ஆனா கருத்தே வேறுபடுதுன்னா எந்த வித இதெல்லாம் மக்கள் சிந்திக்கணும். முன்னாள் தேர்தல் ஆணையர் வந்து சொல்லியிருக்கிறார், அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுப்பா, ஆதாரத்தை வச்சிருக்கிறாங்க, அதுக்கு நீ முதல்ல பதில் சொல்லுன்னு சொல்லியிருக்கிறார். அதற்காவது தேர்தல் ஆணையம் பதில் அளிக்குமா? இல்லை அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்களிலும் இதே மாதிரி தொடர் போலி வாக்காளர்கள் வந்து வந்துட்டு இருந்தாங்கன்னா உச்ச நீதிமன்றம் இதை கையில் எடுக்குமா? ஏன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்லயே உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, சின்ன தவறு ஏதேனும் நடந்துனா நடந்துருச்சுன்னு நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய். அவங்க தீர விசாரித்து ஆஹ் தீர விசாரிப்பதே மெய்யுமாங்க. அவங்க தீர விசாரித்து தேர்தல் ஆணையம் இப்படிதான் மோசடி நடந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இந்தியா முழுவதுமே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை ரத்து செய்யப்படும்னு அதிரடியான தீர்ப்பு பி ஆர் கவாய் அவர்கள் கொடுத்திருந்தார். அப்ப இந்த வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் ஆட் பண்றது, தப்பு தப்பா வீட்டு எண் கொடுக்கறது, இங்க ஓட்டு போடுறது, மற்றொரு மாநிலத்துல ஓட்டு போடுறது, இந்த மாதிரியான தொடர் மோசடிகளை உச்சநீதிமன்றம் கவனத்தில் கொண்டு இந்தியாவுடைய ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும். ஏன்னா தேர்தல் அப்படின்னு வந்துட்டாலே இந்தியாவுடைய மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைவர்கள் வரணும். அவர் இல்லாம இந்திய மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? ஆகையால் தொடர் போலி வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் வருவதை தீவிரமாக விசாரணை செய்து அவர்களுக்கு தக்க தண்டனை வரணும், தக்க தண்டனை வழங்கப்பட வேண்டும். யார் யாரெல்லாம் இதற்கு பின்னாடி செயல்பட்டு இருக்கிறாங்க, தேர்தல் ஆணையரோ பிஎல்ஓ அதிகாரிகளோ, அவங்க ஒரே வார்த்தையில சொல்லிடுவாங்க இதெல்லாம் கவனக்குறைவுன்னு. ஏன்னா சட்டம் புதுசா கொண்டு வந்துட்டாங்க. யார் யாரெல்லாம் சர்வீஸ்ல தேர்தல் ஆணையர் வந்து சர்வீஸில் இருக்கின்ற பொழுது அவர் மேல எந்த கிரிமினல் வழக்கும் போடக்கூடாது அப்படின்னு. இந்த சட்டம் எதற்காக மாற்றப்பட்டிருக்கிறது? அடுத்து வரக்கூடிய தேர்தல் எல்லாம் மோசடி நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு கொண்டே இதெல்லாம் மா மாத்தப்பட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழும்புதில்ல. அதனால இந்த கேள்விகளோடு சிந்தனைகளோடு சிந்தித்து பாருங்கள் தோழர்களே அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.